Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பாருங்களா, சூப்பர் கண்டென்ட் தாங்க. நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் டூ கே கிட்ஸ் காதலுக்கும் என்ன வித்தியாசம் தான் நம்ம மக்கள்கிட்ட கேட்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்கலாம். நைன்டி கிட்ஸ் காதல், டூ கே கிட்ஸ் காதல்.
அந்த காலம் தான் உண்மையான காதல். இப்போ உள்ள காதல் காம கொடுமை காதல்.
இப்போ உள்ள லவ் தான் வேஸ்ட்டு.
ஆ
லவ் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட் சுத்தமாக.
ஆ ஆ ஆ
பொண்ணெல்லாம் ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, நம்மள்ட்ட பேசி இன்னொருத்தன்ட்ட பேசுறது, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஏன் எதனால சொல்ல வரீங்க?
இந்த இதில் பொண்ணு உண்மையாக இல்லை, பொண்ணு உண்மையாக இல்லை.
ஆ
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ஒரு மதிப்பு மரியாதையான ஒரு காதல், தெய்வீக காதல்ம்பாங்கல்ல, அது நைன்டிஸ் கிட்ஸ் காதல்.
ம் ஆமாம். ஆ
டூ கே கிட்ஸ் காதலுங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, டுடே ஜாலி டுமாரோ காலி.
டூ கே கிட்ஸ் காதலுக்கும் நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
டூ கே கிட்ஸ் காதல் உடனே லவ் சொல்லி உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்க. நைன்டி கிட்ஸ் வந்து லவ் சொல்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் உண்மையான லவ்.
உண்மையான காதல். சரி, இப்போ எப்படி நைன்டி கிட்ஸ் காதல் உண்மையான காதல் எப்படின்னு சொல்ல வரீங்க?
அவங்க ஒரு இன்னோசண்ட்டாக இருப்பாங்க, ட்ரூவாக இருக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஃபீல் பண்ணி எந்த விஷயம் செஞ்சாலும் ரொம்ப ஃபீல் பண்ணி செய்வாங்க.
ஆ
அதனால் நைன்டி கிட்ஸ் தான் பெஸ்ட்டு.
ninety kids two K kids madam?
அந்த அளவுக்கு அது தெரியல, டைம் பாஸாக இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் நைன்டி கிட்ஸ் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
ஆ ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னு சொல்ல வந்தால் உங்களுக்கு எது பெஸ்ட்டு?
நைன்டி கிட்ஸ் தான்.
நைன்டி கிட்ஸ் காதல் தான் உண்மையான காதல்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உள்ள லவ் தான் வேஸ்ட்டு.
ஆ
லவ் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட் சுத்தமாக.
ஆ ஆ ஆ
பொண்ணெல்லாம் ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, நம்மள்ட்ட பேசி இன்னொருத்தன்ட்ட பேசுறது, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஏன் எதனால சொல்ல வரீங்க?
இந்த இதில் பொண்ணு உண்மையாக இல்லை, பொண்ணு உண்மையாக இல்லை.
ஆ பொண்ணுங்க உண்மையாக இல்லை. இது நைன்டி கிட்ஸ் காதல்.
அது அதை நல்லபடியாக லவ் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
இது waste,
waste. Two K kids வேஸ்ட்டுங்கிறீங்க, சுத்த வேஸ்ட்டு.
வேஸ்ட்டாக வேஸ்ட்டு.
ஓகே.
லவ் பண்ணுற இதில் வந்து ஃபோர்ஜரி வேலை நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆ
லவ் பண்ணுறது தகுதியே இல்லாத மாதிரி பண்ணுறாங்க. வேஸ்ட்டு தான் என்னை கேட்டால்.
வேஸ்ட்டு.
லவ் பண்ணுறது வேஸ்ட்டு. அரேஞ்ச் மேரேஜ் தான் நல்லது.
அரேஞ்ச் மேரேஜ் தான்
ஆமாம், அது நல்லது. லவ் பண்ணுறது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு.
சுத்த வேஸ்ட்டு.
லவ் பண்ணுறது வேஸ்ட்டு.
ஓகே தலைவா.
ரோட்டில் சும்மா சுற்றிட்டு அலைஞ்சி நிற்கிதுங்க காதல் பண்ணுறதுக்கு.
இப்போ டூ கே கிட்ஸ் காதலுக்கும் நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் என்னக்கா வித்தியாசம்?
நைன்டி கிட்ஸ் காதல்னால் அந்த காலத்தில் வந்து மறைஞ்சு மறைஞ்சு லவ் பண்ணாங்க. இப்போ இந்த காலத்தில் டூ கே கிட்ஸ் காதலுங்கிறது வந்து டேரெக்டாகவே பப்ளிக்காகவே லவ் பண்ணுறாங்க.
லவ் பண்ணுறாங்க. இப்போ நைன்டி கிட்ஸ் காதலுக்கு எப்படி என்ன சொல்ல வரீங்க?
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ஒரு மதிப்பு மரியாதையான ஒரு காதல், தெய்வீக காதல்ம்பாங்கல்ல, அது நைன்டிஸ் கிட்ஸ் காதல்.
ம் ஆமாம். ஆ
டூ கே கிட்ஸ் காதலுங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, டுடே ஜாலி டுமாரோ காலி.
டுமாரோ காலி. இப்போ நைன்டி கிட்ஸ் பசங்களுக்குலாம் சில பேர் கல்யாணம் ஆகாமலாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆயா அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னா, நைன்டி கிட்ஸுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு தான் சொல்ல வரேன்.
ஆ
நைன்டிஸ் கிட்ஸ் பசங்க நல்ல பசங்க.
நல்ல டூ கே கிட்ஸ் காதலுக்கும் நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
வணக்கம்.
ஒன்றும் இல்லைங்க. அப்போ வந்து நைன்டி கிட்ஸ் வந்து அவங்க வந்து அதிகமாக க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. எப்படின்னா அவங்க ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஜென்யூனாக இருப்பாங்க.
ஆ
இப்போ அந்த மாதிரி இல்லை. Two K kids
ஆ two K கிட்ஸ்னா
அதான் சொல்கிறேனே, இப்போ ஃபோனு கையில் வந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே இதாக ஈஸியாக போயிடுச்சு.
ஆ ஈஸியாக போயிடுச்சு.
ஆமாம்,
எந்த காதல் பெஸ்ட்டு? டூ கே பெஸ்ட்டா ninety best?
ம் Ninety kids ninety kids தான்.
ஆ நைன்டி கிட்ஸ் தான். நைன்ட்டிக்கு டூ கேக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க ஆ இப்போ டூ கே கிட்ஸ் வந்து ஃபோன் வந்ததுனால தான் இதேமாரி இதாகிடுச்சின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ம்
ஆனால் நைன்டி கிட்ஸ் காதல் தான்
ஆமாம், அதுதான் ஜென்யூனாக இருக்கும்.
அதுதான் ஆ ஜென்யூனாக இருப்பாங்க.
ஜென்யூனாக இருப்பாங்க அவங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
Okay, thank you.
என்னப்பா? அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
நான் டூ கே கிட்ஸ் காதலுக்கும் நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
டூ கே கிட்ஸ் காதல் யதார்த்தமாக இருக்கிற மாரி தெரியல. நைன்டி கிட்ஸ் காதல் யதார்த்தமாக இருக்கிற மாரி இருக்கும்.
ஆ இல்லை, எது பெஸ்ட்டுன்னு சொல்ல வரீங்க?
அதுதான் நைன்டிஸ் தான், நைன்டிஸ் தான்.
ஆ நைன்டிஸ் ஏன், எதனால சொல்கிறீங்க?
ஏன்னா நான் நைன்டிஸு, அதனால நைன்டிஸ் காதல் தான் பெஸ்ட்டு.
ஆ நைன்டிஸ் காதல் தான் பெஸ்ட்டு.
ஆமாம்,
டூ கே கிட்ஸ் காதல் பெஸ்ட்டு பெஸ்ட்டு இல்லை.
பெஸ்ட் இல்லை. இப்போ நம்ம நான் பெஸ்ட்டாக அவர் பெஸ்ட்டாக கேட்டால் நான் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அவர் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன் நான்.
ஆமாம்,
<laughs> Okay, thank you.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கள்.
நான் டூ கே கிட்ஸ் காதலுக்கும் நைன்டி கிட்ஸ் காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
இது நைன்டீஸ் வந்து நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும்.
ம்
இப்போ டுவெண்ட்டீஸ்ங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருக்குது.
எதனால் சொல்கிறீங்கண்ணா?
அது வந்து முன்னாடி உள்ள இது லைஃப் வேறு, இப்போ உள்ள லைஃப் வேறையா இருக்குது.
ம்
இப்போ செல்லு கலாச்சாரம் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ம் ம்
நைன்டீஸ் காலம் அப்படி கிடையாது.
ம்
ஒரு நல்ல சுதந்திரமான காலமாக இருந்துச்சு அது.
ம் சுதந்திரமான காலமாக இருந்துச்சு. எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது?
நைன்டீஸ் தான் எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது.
நைன்டிஸ் தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஓகேண்ணா. சரி, நைன்டிஸில் உங்களுக்கு எந்த மாரி லவ் எப்படி எதிர்பார்ப்பீங்க?
எதுவும் அந்த காலம் வந்து சினிமா காலமும் நல்லா இருந்துச்சு, லைஃப்பும் நல்லா இருந்துச்சு, ஒரு வெளியில் போக்குவரத்துக்கும் நல்லா இருந்துச்சு, ஒரு பயம் இல்லாமல் இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ எல்லாத்துக்குமே பயமும் இருக்குது, இது செல்லு கலாச்சாரமும் அதிகமாக இருக்குது.
ம்
வெளியில் ஒரு நடமாட்டம் எல்லாம் எல்லாமே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
ம் அதனால் நைன்டி கிட்ஸ்க்காக தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க.
ம் பெஸ்ட்டு.
அதான் பெஸ்ட்டு.
ஆமாம்,
ஓகே, ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுண்ணா?
நைன்டீஸ்.
நைன்டிஸ். ஓகே.
காசை பிடுங்கிறது, லவ் பண்ணுறது வேஸ்ட்டு, அவ்வளோதான்.
ஆ ஆ நைன்டி கிட்ஸ் அதில்
அது நல்லா, அது வந்து நல்லபடியாக லவ் பண்ணி உண்மையாக இருந்து இது பண்ணாங்க. இப்போ எல்லாம் பொய்யா தான் இருக்குங்க பொண்ணுங்க எல்லாமே.
ஆ
முக்கால்வாசி பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்க தான் ஒஸ்ட்டு இருக்கிறதுலே. இந்த மாதிரி லவ் பண்ணி நான் அதெல்லாம் ஏமாந்துருக்கேன்.
ஆ
நம்ம உண்மையாக தானே இருக்கோம், நம்ம லவ் பண்ணுறோன்னு சொல்கிறோம், அவங்க உண்மையாக நம்மள்ட்ட ஏன் இருக்க மாட்டாங்க தான் தெரில.
அதான் தெரியுது.
இன்ஸ்டார என்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராம் வந்துச்சு அன்னையிலேருந்து எல்லாம் இதாகிடுச்சு.
நீங்கள் டூ கே கிட்ஸுக்கு என்ன சொல்ல வரீங்க பசங்களுக்கு?
லவ் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன் எடுத்தோன்னே.
லவ் பண்ண வேணாம் தான்.
அவங்க வீட்டில் பொண்ணை பார்த்துட்டு அரேஞ்ச் மேரேஜ் கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. காசை எடுத்துட்டு அவளை பிடுங்கி விட்டுருவாளுவோ, பசங்க வாழ்க்கை ஒரு வேஸ்ட் ஆகிடும். லவ் பண்ணால் மாமியார் வீட்டில் பிரச்சனை வரும். ஏன் உங்கள் அம்மா ஏன் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, அது ஒரு சண்டை வரும். நிறைய பிரச்சனை இருக்குது. அப்படியே அவங்க ஓடி போய் அப்படி க லவ் பண்ணி ஓடி போய் அப்படி கல்யாணம் பண்ண நினச்சாங்கன்னா அவன்கிட்ட கையில் பணம் இருக்காது, ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும். அலைவான் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப அதுக்கு அலைவான் காசுக்கு அலைவங்க அம்மா மதிக்க மாட்டாங்க. என்ன கேட்டால் எனக்கு கல்யாணம் பண்ண, நீ தானே கல்யாணம் பண்ண போய் அப்படிம்பாங்க. இது மாதிரி பல பிரச்சனை சிக்கல் இருக்குது. லவ் பண்ணால் நம்மள்ட்ட தைரியம் இருக்கணும், காசு இருக்கணும். அந்த பொண்ணு நம்மளுக்கு உண்மையாக இருந்தால் நம்ம ஜெயிக்கலாம் வெற்றியாக. இல்லை அந்த பொய் உண்மையாக பொய்யா இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தோல்வியில் தான் அடையணும்.
அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டு.
அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அதுதான்.
Thank you.